புதுவை மாநிலம் காரைக்கால் சுந்தரம்பாள் சமேத ஸ்ரீ கைலாசநாத சுவாமி திருக்கோவிலினுடைய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவினை விக்னேஸ்வர பூஜையிலிருந்து மகா கும்பாபிஷேகம் வரையிலான நிகழ்வுகளை சிறு சிறு தொகுப்புகளாக தொகுத்து THANJAI venkat YouTube சேனலானது பக்த கோடி பெருமக்களுக்காக வழங்குவதில் பெருமை அடைகின்றது.
உலகாளும் ஈஸ்வரா உமா மகேஸ்வரா யமயாளும் சங்கரா விஸ்வநாதா சிவா தேவாதி தேவ தேவா திவ்ய கைலாயநாதா ஓம் நம சிவாய.
முன்னொரு காலத்தில் காரை பவனம் என்று அழைக்கப்பெற்ற காரைக்கால் திருநகரில் நடுநாயகமாக அமைந்துள்ள கைலாசநாத சுவாமி திருக்கோவில் சுந்தரம்பாள் சமேத கைலாசநாத சுவாமி இங்கு எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகின்றார். நமச்சிவாயா வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதார் தாழ் வாழ்க. ஹரஹர நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்று ஆதியும் அந்தமும் இல்லாத எம்பெருமானுக்கு நடைபெறவிருக்கின்ற இந்த அஷ்டபந்தன ரஜபந்தன மகா கும்பாபிஷேக விழாவினுடைய முக்கிய நிகழ்வான ரக்ஷபந்தனமானது இப்பொழுது கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. நிர்வாக அதிகாரிகளுக்கும் திருப்பணி கமிட்டியினருக்கும் சிவகாம சிவஸ்ரீ திரு ஏ.வி. சுவாமிநாத சிவாச்சாரியார் அவர்களுடைய தலைமையில் இந்த கும்பாபிஷேக வைபவத்தினை சிவாச்சாரிய பெருமக்கள் நடத்த இருக்கின்றார்கள். இந்த கும்பாபிஷேக விழாவினை கண்டுகளிக்காதவர்கள் THANJAI venkat YouTube channel வழியாக கண்டுகளிப்பதற்காக உங்களுக்காக இந்நிகழ்வினை தொகுத்து வழங்கியிருக்கின்றேன்.
பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா, எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்து உன்னை. வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அத்தா உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலாமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. அத்தனில்லாமல் ஒரு அம்மை இல்லை, அத்தனில்லாமல் ஒரு அம்மை இல்லை, அந்த அம்மை இல்லாமல் இந்த பிள்ளை இல்லை. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. பக்தி பெருக்கில் எந்தன் ஊன் உருக, அந்த பரவசத்தில் உள்ளே உயிர் உருக. பக்தி பெருக்கில் எந்தன் ஊன் உருக, அந்த பரவசத்தில் உள்ளே உயிர் உருக. சக்தி எல்லாம் திரண்டு சிவம் பெருக, சக்தி எல்லாம் திரண்டு சிவம் பெருக. எந்தன் சந்ததியே உந்தனுக்கு அடிபணிய இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கோவில் கதவை திறந்தழைத்த திருவருளே. கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கோவில் கதவை திறந்தழைத்த திருவருளே. வெண்ணை நல்லூர் உறையும் அருட்கடலே, வெண்ணை நல்லூர் உறையும் அருட்கடலே, வந்து என்னை என்றும் ஆளுகின்ற பரம்பொருளே இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
காரைக்கால் சுந்தரம்பாள் சமேத கைலாசநாத சுவாமி திருக்கோயில் ஆலயத்தில் நடைபெறக்கூடிய அந்த அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவிற்காக 108 வகையிலான ஹோம பொருட்களை சீர்வரிசையாக எடுத்துச் செல்லக்கூடிய நிகழ்வினை நாம் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றோம். நேரடி ஒளிபரப்பானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
பக்த கோடி பெருமக்கள் எல்லாம் அந்த யாக குண்டத்திலே சேர்ப்பிக்கக்கூடிய அந்த திரவியாகுதி என்று சொல்லக்கூடிய அந்த ஹோம பொருட்களை, மங்கள பொருட்களை சுமந்து நிற்கின்றனர்கள். அவர்கள் சுமந்து நிற்பது மங்கள பொருட்களும் மட்டுமல்ல, சிவபெருமானுக்காக சிவபெருமானுக்கு நடைபெறக்கூடிய அந்த கும்பாபிஷேக வைபவத்தில் நாமும் கலந்து கொண்டு ஏதேனும் ஒரு கைங்கரியம் செய்ய வேண்டும் என்ற நோக்கில் இந்த பக்தகோடி பெருமக்கள் எல்லாம் அந்த 108 வகையிலான அந்த ஹோம பொருட்களை சுமந்து செல்கின்ற காட்சியையும், அங்கு வான வேடிக்கையானது அழகுற நடைபெற்று கொண்டிருக்கின்ற காட்சியை அந்த காரைக்காலினுடைய மாநகரில் அந்த கைலாசநாத சுவாமி திருக்கோவில் ஆலயத்தினுடைய அந்த வாயிலில் நின்று இப்பொழுது நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க. ஆதியும் அந்தமும் இல்லாத சிவபெருமான் எம்பெருமான் அனைத்து பேருடைய வாழ்வினையும் வளமாகவும் இனிமையானதாகவும் வைக்க வேண்டும் என்று இந்த மகா கும்பாபிஷேக விழாவில் உரை நிகழ்த்திய சிவகாம பேராசிரியர், மயிலாடுதுறை சிவபுரம் அறக்கட்டளையினுடைய வேத பாடசாலையினுடைய தலைவர் திரு ஏ.வி. சுவாமிநாத சிவாச்சாரியார் அவர்கள் இங்கு இந்த கும்பாபிஷேக வைபவத்தை நடத்திய விதமும், இந்த கும்பாபிஷேகத்திற்கு வந்திருக்கக்கூடியவர்களுக்கு அவர் ஆற்றிய உரைகளும், உண்மையிலேயே கடவுள் பக்தி இல்லாதவர்களையும் கடவுளை கையெடுத்து கும்பிடச் செய்யக்கூடிய அப்பேரியப்பட்ட மிகப்பெரிய ஒரு ரீக் யஜூர் சாம அதர்வண வேதங்களாலும் திருமுறை விண்ணப்பங்களாலும் பாராயணம் செய்யப்பட்டு சிவாச்சாரிய பெருமக்கள் இந்த வேள்வியை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் THANJAI venkat யூடியூப் சேனலுடன்.
அரிய மாலரியாய் நிமிர்ந்தோல் வன்னிமதி சென்னி மீசை வைத்தவன் மொய்த்தெழுந்த வேலை விடம் உண்ட மணிகண்டல் விடையூறும் விமலல் மேவிய ஊர் வினவில் சோலை மலி குயில் கூவ கோலமயிலால சுரும்பொடு வண்டு இசைமுரல பசுங்கிளி சொல் துதிக்க காலையிலும் மாலையிலும் கடவுளடி பணிந்து கசிந்த மனத்தவர் பயிலும் கலயநல்லூர் காணே. சோலை மலி குயில் கூவ கோலமயிலால சுரும்பொடு வண்டு இசைமுரல பசுங்கிளி சொல் துதிக்க காலையிலும் மாலையிலும் கடவுளடி பணிந்து கசிந்த மனத்தவர் பயிலும். காலையிலும் மாலையிலும் கடவுளடி பணிந்து கசிந்த மனத்தவர் பயிலும் கலயநல்லூர் காணே. ஏ.
அடியவருக்காக வீதியிலே விறகு விற்ற சிவபெருமான், வந்தி கிழவிக்காக மண் சுமந்த சிவபெருமான், இப்படி எண்ணற்ற கஷ்டங்களை போக்குவதற்காகவும் அடியார்களுக்காக திருவிளையாடலை நடத்தி காட்டிய சிவபெருமானுக்கு நடைபெறவிருக்கின்ற அந்த மகா கும்பாபிஷேக விழாவினுடைய ஒவ்வொரு நிகழ்வாக நாம் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது மகா கும்பாபிஷேகத்திற்கான நேரமானது நெருங்கி கொண்டிருக்கின்றது. சிவகாம பேராசிரியர் ஏ.வி. சுவாமிநாத சிவாச்சாரியர் அவர்கள் இந்த கும்பாபிஷேக வைபவத்தினுடைய இறுதி கட்டத்தில் இருக்கின்றார்கள். மகா பூரணாகுதியானது நடைபெற்ற பின்னர் கடம் புறப்பாடுடன் இந்த கும்பாபிஷேக வைபவமானது நடைபெறவிருக்கின்றது. THANJAI venkat யூடியூப் சேனலானது உங்களுக்கு இந்த கும்பாபிஷேக விழாவினை நேரடியாக உங்களுக்கு வழங்குவதில் பெருமையும் மகிழ்ச்சியும் கொள்கின்றது. நமச்சிவாயா வாழ்க, சொற்றுணை வேதியன் ஜோதிய மாணவன் நற்றுணையாவது நமசிவாயமே என்று சொல்லக்கூடிய ஆதியும் அந்தமும் இல்லாத சிவபெருமான் காரைக்கால் அம்மையாரை அம்மையே என அழைக்கப்பட்ட இத்திருத்தலத்திலிருந்துதான் பிச்சாடனமூர்த்தி ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திதியில் காரைக்கால் அம்மையார் ஆலயத்திற்கு அமுது உண்பதற்காக செல்லக்கூடிய கைலாசநாத சுவாமி திருக்கோவிலில்தான் இப்பொழுது இந்த மகா கும்பாபிஷேகத்திற்கான வேள்விகளானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்னும் சற்று நேரத்தில் மகா கும்பாபிஷேக விழாவானது நடைபெறும். காரைக்கால் கைலாசநாத சுவாமி திருக்கோவில் தேவஸ்தானம் சார்பில் நடைபெறக்கூடிய இந்த கும்பாபிஷேக வைபவத்திற்காக காரைக்கால் மற்றும் அதனை சுற்றியுள்ள ஏராளமான பக்த கோடி பெருமக்கள் இங்கு வருகை தந்திருக்கின்றார்கள். அமைச்சர் அவர்கள் யாகசாலைக்கு வருகை தந்திருக்கக்கூடிய காட்சியை தான் நான் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றோம். காரைக்காலினுடைய முக்கிய பிரமுகர்கள், அதே போல அரசியல் கட்சி தலைவர்கள் இங்கு வருகை தந்திருக்கின்றார்கள். காரை மாநகர் முழுவதும் இன்று விழா கோலமானது பூண்டிருக்கின்றது. அதே போல புதுவை அரசானது காரைக்கால் மாவட்டத்திற்கு விடுமுறையானது அளித்து உத்தரவிட்டிருக்கின்றது. இந்த கும்பாபிஷேக வைபவ நிகழ்வினை சிவாச்சாரிய பெருமக்கள் இறுதிக்கட்ட நிகழ்வாக தொடங்கி இருக்கின்றார்கள். பூரணாகுதியை சமர்ப்பிக்கக்கூடிய நிகழ்வினை தொடர்ந்து மகா கற்பூர தீபாரதனை, அதனைத் தொடர்ந்து கடம் புறப்பாடு, அதனைத் தொடர்ந்து இந்த கும்பாபிஷேக வைபவத்தை நடத்த இருக்கின்றார்கள். கும்பாபிஷேகம் என்பது இதோ இந்த யாகசாலையிலிருந்து கடமானது புறப்படுகின்றது. திருப்பணி குழுவினரும் ஆலய நிர்வாகத்தினரும் வருகை தந்து கொண்டிருக்க பட்டுக்குடைகள் பிடிக்க மேலதாளங்களுடன் இந்த கும்பாபிஷேகத்திற்கான கடமானது புறப்பட்டு வருகின்ற காட்சியை தான் நாம் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றோம். நாதஸ்வர வித்வான்கள் இங்கு ஒவ்வொருவரும் தான் கற்றவற்றை கொண்டு இந்த இறைவனுக்கு சமர்ப்பிக்கக்கூடிய நிகழ்வுகளானது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. சிவாச்சாரிய பெருமக்கள் ரிக், யஜூர், சாம, அதர்வண வேதங்களால் பல்வேறு வேள்விகளை இங்கு நடத்தி காட்டியுள்ளனர். அதே போல நாதஸ்வர வித்வான்களும் தவில் வித்வான்களும் எண்ணற்ற ராகங்களால் இறைவனை ஆராதிக்கக்கூடிய நிகழ்வுகளும், அதே போல ஓதுவாமூர்த்திகள் திருமுறை விண்ணப்பங்களை பாராயணம் செய்து கொண்டிருக்கின்றனர்கள். அந்த கும்பத்திற்கான அலங்காரமாக இருக்கட்டும், கோபுரத்தினுடைய அந்த வர்ணம் பூசியவைகளாக இருக்கட்டும், ஒவ்வொன்றும் ஒவ்வொருவரும் தங்களுடைய தனித்திறமையை காட்டி நிரூபித்து இந்த கும்பாபிஷேக விழாவினை பிரம்மாண்டமாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது அந்த அணிவகுத்து வரக்கூடிய அந்த கடமானது ஆலயத்திற்குள்ளே செல்கின்ற காட்சியை தான் நாம் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றோம். பரிவார கடங்களானது புறப்பட்டு ஆலயத்திற்குள்ளே சென்று கொண்டிருக்கின்றன. இதனைத் தொடர்ந்து பிரதான கடங்களானது புறப்பாடானது நிகழ இருக்கின்றது. சிவனடியார்கள் திருக்கூட்டத்தின் சார்பில் இங்கு வேள்விக்கான அந்த ஹோம பொருட்களை வழங்கி கொண்டிருந்த காட்சியையும் ஒவ்வொருவரும் இங்கு பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். தங்களை இறைவனுக்காக அர்ப்பணித்து கொண்டு இந்த உலகிற்காக இறைவன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான், இந்த இறைவனுக்காக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று நிரூபிக்கும் வகையில் இந்த பக்தகோடி பெருமக்கள் எல்லாம் இங்கு கூடியிருக்கின்றார்கள். கும்பாபிஷேக வைபவமானது இன்னும் சற்று நேரத்திலே பிரதான கடங்களானது இன்னும் சிவவாத்தியங்களானது இசைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. சிவனடியார்கள் திருக்கூட்டத்தின் சார்பில் சிவவாத்தியங்கள் இசைக்க இதோ அந்த கடமானது ஆலயத்திற்கு உள்ளே அடைந்து விட்டது. பக்தகோடி பெருமக்களினுடைய ஏராளமான பக்தகோடி பெருமக்களுடைய மத்தியில் அந்த கடமானது பட்டுக்குடைகள் பிடிக்க வெண்சாமரங்கள் வீச சிவாச்சாரியர்களுடைய விண்ணை பிளக்கும் வேத மந்திரங்களுடன் அசைந்து அசைந்து வருகின்ற காட்சியை தான் நாம் இப்பொழுது கைலாசநாத சுவாமி திருக்கோவிலில் கண்டு கொண்டிருக்கின்றோம். இன்னும் சற்று நேரத்திலே அந்த சிவபெருமானுக்கு நடைபெறவிருக்கின்ற இந்த கும்பாபிஷேக வைபவத்தை நாம் காண இருக்கின்றோம். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய இந்த கும்பாபிஷேக வைபவத்தினை காண்பதற்கு கோடி புண்ணியம் நாம் செய்திருக்க வேண்டும். கும்பாபிஷேகம் கோடி புண்ணியம், கோபுர தரிசனம் பாவ விமோச்சனம் என்று சொல்வார்கள். அப்படி பாவ விமோச்சனத்துடன் கூடிய அந்த கோபுர தரிசனத்தையும் நாம் எல்லோரும் கண்டுகளித்து இந்த உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் இன்புற்று இருக்க வேண்டும் என்று இந்த சுந்தரம்பாள் சமேத காரைக்கால் கைலாசநாத சுவாமியை எல்லோரும் வேண்டி இதோ அந்த மகா கும்பாபிஷேகமானது நடந்து கொண்டிருக்கின்றது. ஏவி சுவாமிநாத சிவாச்சாரியார் அவர்கள் இந்த கும்பத்திலே அந்த கும்பாபிஷேகத்தினுடைய புனித நீரை ஊற்றிக் கொண்டிருக்கின்ற காட்சியை நாம் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றோம். இத்தனை நாட்களாக இந்த கும்பாபிஷேக வைபவத்திற்காக தான் காத்திருந்தோம். அந்த கும்பாபிஷேக விழாவினை அத்துணை பேரும் கண்டுகளிக்கும் விதமாக THANJAI venkat YouTube சேனலானது உங்களுக்கு இந்த கும்பாபிஷேக நிகழ்வினை நேரடியாக வழங்கியதில் பெருமை அடைகின்றது. காரைக்கால் கைலாசநாத சுவாமி திருக்கோவில் நிர்வாகத்தினருக்கும் திருப்பணி குழுவினருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
பிறவாத வரம் வேண்டும், இனி பிறவாத வரம் வேண்டும். என் பிழையாலே நான் மீண்டும் பிறந்து விட்டால் உன்னை மறவாத மனம் வேண்டும். பிறவாத வரம் வேண்டும், என் பிழையாலே நான் மீண்டும் பிறந்து விட்டால் உன்னை மறவாத மனம் வேண்டும். பிறவாத வரம் வேண்டும். இரவாத இன்ப அன்பும் துறவாத தூய பண்பும் நிறைவான உண்மை நெஞ்சும் இறைவா நீ தந்தாலும் பிறவாத வரம் வேண்டும்.